Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் பாலக்கூரா உள்ளிகாரம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கீரைகளில் நிறைய சத்துக்கள் இருக்குது, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ரெண்டு கத்தை பாலக்கீரை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது தண்ணியில் ஒரு நாலு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். நான் நாலு டைம் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. தாளிப்புக்காக கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கலாம். இது கூட பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். இதில் நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வரணும். இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரை அதில் வந்து சேர்த்துக்கலாம். பாலக்குரா உள்ளிகாரம் செய்கிறதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா நம்ம கீரை நல்லா வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கீரையை. கீரையிலே தண்ணி இருக்கனால நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வரட்டும். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், லைட்டாக கீரை வதங்கியிருக்கு.
பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கீரை நல்லா வெந்து வந்துடும். கீரையோட கலர் வந்து அடர் க்ரீன் கலர் வந்துருச்சுன்னா கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு டைம் செஞ்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு மூணு நாளைக்கு வேணுங்கிறப்ப எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. கீரை கலர் நல்லா டார்க் க்ரீன் வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு பாலக்கூரா உள்ளிகரம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் எல்லோரும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.